ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kushibeach. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியமான் பீச்சில் இருக்குது. நீ ஃபுல் டே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். வாங்க என் கூட சேர்ந்து குஷி பீச்சில் என்னென்ன இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நூறுரூவா, சின்ன பசங்களுக்கு ஐம்பது ரூபா. அபவுட் டைமிங்ஸ் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இருந்துக்கலாம். இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் டைமுக்கு பசங்களாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபேமிலிக்கும் ஓகே தான், பட் பசங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இந்த பிளேஸில். ஒரு சில விஷயங்கள் அவங்க மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம கொடுக்குற நூறுரூபாய்க்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு நம்ம குளிக்க போனது பார்த்தீங்கன்னா குற்றாலம் மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு குளித்தோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா குற்றாலம் மாதிரி செட்டப் பண்ணி வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா குற்றால அருவியில் குளிச்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இசை நடன குளியல் இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மியூசிக் ப்ளே ஆகிக்கிட்டு இருக்குது. மியூசிக் இங்கே ப்ளே ஆகிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ நேரம் செம்ம க்ரௌடாக இருந்துச்சு.
swimming pool தாங்க அப்போ ரொம்ப பாசி பிடிச்சிருந்துச்சி. அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணாமல் இருந்தாங்க.
swimming pool பார்த்தீங்கன்னா அப்படியே பாசி பிடிச்சி தான் இருக்குது. அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நூறுரூபாய்க்கு ஒருத்துங்க. நூறுரூபாய்க்கு வந்து அன்லிமிட்டட் டைம், மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும். அதனால் ஒருத்து தான், ஏதோ குளத்துல குளிக்கிற மாதிரி நினச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிட்ஸுக்கு உள்ள swimming pool. இது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, இது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு.